ராகு கேதுன்ற கிரகம் என்ன செய்யும், அதுக்கு பலன் எப்படி கிடைக்கும்?
ராகு வந்து முழுமையான கெட்ட கிரகம்னோ கேது முழுமையான கெட்ட கிரகம்னோ சொல்ல முடியாது. இப்போ அப்பேற்பட்ட அந்த பாம்பு கிரகம் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற கிரகங்களோட சேரையில
இப்போ லக்னத்தில் ராகு இருந்தால் என்னென்ன விஷயங்கள் நடக்கும்?
இந்த சுக்கிரன் செவ்வாய் இருக்கு இல்லையா, 6 8 12ன்னு உட்காந்தாங்கன்னா இந்த ராகு தசை டோட்டல் ஃபெயிலர். இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து உட்காந்தாங்கன்னா மிகப்பெரிய யோகம். இப்போ நான் ராகு லக்னத்தில் இருந்துச்சுனாக்கும் குறுக்கு வழியில சம்பாதிப்பேன், தீமையான வழியில சம்பாதிப்பான், ரெண்டாம் நம்பர் பிஸ்னஸ் பண்ணுவான், திருட்டுத்தனம் பண்ணி சம்பாதிப்பான்.
ஆமா, அதுதான் சொல்றேன்.
இது இயல்பா சொல்ற விஷயம். ஆனா பலன் அப்படி வராது. இந்த ராகு கேது சுக்கிரன் பாதிக்கப்பட்டிருந்ததுன்னா பெண்கள் வகையில கெட்ட பேர் வர்றதுங்கிறது
இதுக்கு ஏதாவது ஒரு நெகட்டிவ் நடக்குதுன்னா இதுக்கு நிவர்த்திக்கு ஏதாவது இருக்குமா விஷயம்?
கண்டிப்பா இருக்கு. துர்க்கைக்கு வந்து வார வாரம் ராகு 2ல இருந்துச்சுன்னா இவங்களுடைய படிப்பு என்னதான் கம்மியா இருந்தாலும் மிகப்பெரிய அளவுல பதவியில போய் உட்காருவாங்கங்கிற மாதிரியான அமைப்பு. இந்த 2ல ராகு இருக்கிறதுங்கிறது நெகட்டிவ் பெர்ஸ்பெக்டிவ்ல இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அவங்களுக்கு தசை என்ன தசை வேணாலும் நடக்கட்டும், அவங்க பிறந்த இடத்துல
இப்போ மூணில் ராகு இருந்தால்
3 6 11ல ராகு கேது இருந்தா யோகம். மூணாம் இடத்துல ராகு நின்னா அதனுடைய தசை நடக்குது, ராகு நெகட்டிவா இருக்குன்னா குடும்பத்தை பிரிச்சிரும். மூணாம் இடத்துல ராகு பொம்பளை பிள்ளைக்கு இருக்குன்னா, ஸோ மூணாம் இட ராகுங்கிறது சாதிக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு சார். அது மட்டும் பாசிட்டிவாக உட்காந்துருந்துச்சுன்னா.
ஐயா சுகமே சொல்லு ஐயா.
வணக்கம்.
தங்கப்பாட்டையா சொன்னதுலேருந்து இன்டர்வியூக்கு ரொம்ப நாள் நான் ட்ரை பண்ணிட்டு இருந்தேங்க.
சரி,
ஆனால் நீங்கள் சென்னைக்கு வரவே மாட்டேன், பிடிவாதம் பிடிச்சி திண்டுக்கல் வந்தால் வாங்கன்ட்டீங்க. இன்னைக்கு திண்டுக்கல் வந்துட்டோம். வாராய்க்கு மாலை போட்டு அடுத்த நாள் ஐயா இன்டர்வியூ எடுக்கிறேன். ரொம்ப ரொம்ப நன்றிங்க ஐயா. உங்கள் பொண்ணான நேரத்தை செலவழித்து நம்ம உறவுகளுக்கு விளக்கம் கொடுக்க வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. அனைவருக்கும் வணக்கம். அதாவது ஜோதிடத்துக்கு நிறைய பேர் நிறைய விதமாக சேவை செய்கிறாங்க.
ம்
அதில் நீங்கள் வந்து ஒரு மிகப்பெரிய சேவை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. நிறையா ஜோதிடர்களை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறீங்க உலகத்துக்கு. அதில் வந்து நிறைய கருத்துக்கள் தெரிஞ்சுக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் மெல்ல தமிழினி சாகும் அந்த மேற்கு மொழிகள் புவிமிசை மேவும்னு பாரதியார் சொன்னார். அது மாதிரி ஜோதிடம் வந்து ஒரு காலத்தில் வந்து இல்லாமல் போகிற அளவுக்கு போயிருமாங்கிற அளவுக்கு சீன திசைக்கு போயிட்டு அப்புறம் இந்த லாக்டவுன் எல்லாம் வந்தப்போ ஒரு பெரிய பூமப்பாகி மேலே வந்தது.
ம்
ஸோ அந்த வகையில் நீங்கள் ஜோசியத்துக்கு வந்து தமிழ் கூறும் நல்லுலகத்துக்கு எத்தனையோ பேர் பணியாற்றியிருக்காங்க. அது மாதிரி நீங்கள் ஜோதிடத்துக்கு பண்ணக்கூடிய சேவை மிகப்பெரிய சேவை. நீங்கள் கேட்டப்ப நானும் இன்டர்வியூ கொடுக்கணுங்கிற ஒரு எண்ணம் இருந்தது. எங்கே சார் சென்னைக்கு வந்தால் பரபரப்பான வாழ்க்கைக்குள்ளே நமக்கு செட் ஆகாதுங்கிறதுனால தான் சரி நீங்கள் இங்கே வாங்கன்னு.
ஆமாம் ஆமாம்,
ஆனால் நான் கூப்பிட்டதுக்கு நீங்களும் வந்ததுக்கு மிக்க நன்றி.
ரொம்ப ரொம்ப நன்றிங்க ஐயா. ராகு கேது மக்கள் அதிகமாக பயப்படுறது.
ம் ம்
ஆனால் ராகு கேது பற்றி நீங்கள் போட்ட ஒரு வீடியோ பயங்கர வைரலாகவே போச்சு.
ம்
இன்றைக்கி நம்ம ராகு கேது பற்றி தான் பேச போகிறோம் நம்ம உறவுகளுக்கு.
சரி,
ராகு கேதுன்ற கிரகம் என்ன செய்யும், அதற்கு பலன் எப்படி கிடைக்கும்?
முதல்ல கிரகம் வந்து ராகு கேதுங்கிறது பாவ கிரகம் அப்படின்னு எடுத்துக்கிறோம்.
ம்
அதே மாதிரி இன்விசிபிள் பிளானட் அப்படின்னு எடுத்துக்கிறோம்.
ம்
இந்த பாவ கிரகம் சுப கிரகம்னு பிரித்து வச்சிருக்கிறதுங்கிறதெல்லாம் எதுக்குன்னா, ஜோதிடத்தில் பாலபாடத்தில் நம்ம ஜோசியத்தை புரிஞ்சுக்கிறதுக்காக.
ம் ம்
மற்றபடி ராகு வந்து முழுமையான கெட்ட கிரகம்னோ கேது முழுமையான கெட்ட கிரகம்னோ சொல்ல முடியாது. ரெண்டும் வந்து நல்ல கிரகம்தான். அந்த வகையில் சனியுமே நல்ல கிரகம்தான். அதே மாதிரி குருவுமே கெட்ட கிரகம்தான். அதே மாதிரி சூரியனும் நல்ல கிரகம்தான், கெட்ட கிரகம்தான், எல்லாம் தான் இருக்கும். அதாவது நவகோள்கள் எல்லாமே நல்லது கெட்டது எல்லாம் கலந்து தான் பண்ணும்.
நிச்சயமா
ஒருத்தருக்கு வந்து இது கெடுதல் மட்டுமே பண்ணுறதுங்கிறது இருக்காது. ஸோ அந்த வகையில் எனக்கு தெரிஞ்சு ராகு கேது ரெண்டு கிரகத்துலேயுமே வந்து அவர் எங்கே உட்காந்துருக்காங்க, என்ன மாதிரியான பொசிஷனில் உட்காந்துருக்காங்கங்கிறத பொறுத்து தான் அதனுடைய ரியாக்ஷன் இருக்குமே தவிர மற்றபடி அவங்க பாவ கிரகங்கிற மாதிரியான பாயிண்ட்டு கிடையாது.
நிச்சயமா நிச்சயம்
ஆனால் ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் it's most powerful planet அப்படிங்கிறான். செய்யும் முந்தி தனக்கதிகன் செவ்வாய் வலிது செவ்வாயில் வெய்ய சனியும் வலிவதனை விடவே அரசன் மிக வலியன் துய்ய வரசந்தனில் வெள்ளி வலியன் அவனில் சோமன் மிகும் ஐய சசிக்கு கதிர் வலிது பானுவிர் பாம்பே வலிதுனா. எல்லாத்துலேயும் வலிமையானது பாம்பு கிரகம்னு சொல்கிறான். அப்போ அப்பேற்பட்ட அந்த பாம்பு கிரகம் வந்து பார்த்திங்கன்னா மற்ற கிரகங்களோட சேரையில் அந்த பவரை வந்து எடுத்துருது அப்படிங்கிறதுனால இந்த ராகு கேது வந்து ரொம்ப பவர்ஃபுல் பிளானட் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ இது பலன் கொடுக்குற விதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் ரொம்ப அமேசிங்காக இருக்கும். பேசுவோம் நம்ம அதை. நீங்கள் உங்கள் கேள்வியோடு வரட்டும், அப்பத்தியா நல்லா இருக்கும்.
நிச்சயமா நிச்சயம் நிச்சயமா. இப்போ முதல்ல ராகுவை பத்தி பேசுறோங்க, பின்னாடி கேதுவை பத்தி பேசுறோம். இப்போ லக்னத்தில் ராகு இருந்தா என்னென்ன விஷயங்கள் நடக்குங்க?
இப்போ நீங்கள் கேட்குறது எப்படி இருக்குன்னா, உளுந்த வடையில் என்னென்ன இருக்கும் அப்படின்னு கேட்குற மாதிரி சிம்பிளான கேள்வி. இப்போ லக்னத்தில் ராகு இருந்தால் அஃப்கோர்ஸ் நீங்கள் இவ்வளோ ஜோசியரை பழகுனதுனாலையும் இவ்வளோ காலம் இந்த ஃபீல்டில் ட்ராவல் பண்ணதுனாலையும் you know something about astrology. அப்போது உங்களுடைய புரிதல் வந்து எந்த அளவுக்கு இருக்குது? ஏன்னா நம்ம நேயர்களுடைய புரிதல் வந்து இருக்கும், இருந்தாலும் உங்களுடைய புரிதல் லக்னத்தில் ராகு இருந்தால் என்ன செய்யணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
இல்லைங்க, லக்னத்தில் ராகு இருந்தால் உங்களுக்கு சாபம் வந்துடும், தோஷம் இருக்கும், நாகதோஷம் ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க.
சரி
நம்ம பார்த்த வரைக்கும் அதான் சொல்லியிருக்காங்க.
சரி
பட் இந்த லக்னத்தில் ராகு என்னென்ன பலன்கள் கொடுக்குன்னு யாரும் தெளிவாக சொன்னதில்லை. ஏன்னா லக்னத்தில் ராகு வந்துச்சுனாலே ஒரு நெகட்டிவ் ஆஸ்பெக்ட்ல தான் பார்க்குறாங்க.
சரி,
ஸோ லக்னத்தில் ராகு இருந்தாலும் என்னென்ன பாசிட்டிவ் விஷயங்கள் இருக்கும்?
ரைட். இப்போ லக்னத்தில் இருக்கிற ராகு வந்து பாசிட்டிவ் மட்டுமே பண்ணணும்னோ நெகட்டிவ் மட்டுமே பண்ணணும்னு அவசியம் இல்லை.
ம் ம்
ரெண்டில் எதை வேணாலும் பண்ணலாம். எதை பண்ண போகிறாருங்கிறத டிசைட் பண்ணுறது தான் இதில் பெரிய சிக்கலான விஷயம்.
ம்
இப்போ அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக சொல்லணும்னா, இப்போ ராகு வந்து மேஷத்தில் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. மேஷ லக்னம், காலபுருஷ தத்துவத்துக்கு மேஷம்.
மேஷத்தில் வச்சு காலபுருஷ தத்துவமே வச்சுக்கோ. ம் ம்
இப்போ ஆமேடம் மிருது சுரா நண்டுகன்னிங்கிறது ஒரு பிரபலமான பாடல், நல்லா நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கும். சரி, அப்போ மேஷத்தில் ராகு இருக்கிறதுங்கிறது யோகத்தை செய்யும்னு எடுத்துக்கிறதா, இல்லை லக்ன ராகுங்கிறதுனால அது தோஷத்தை செய்யும்னு எடுத்துக்கிறதா அப்படின்னா, ஜோதிடம்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கார் பழகலை, டூ வீலர் பழகலை, இந்த கிளச்சை வந்து கரெக்டாக விடணும்ல, ஆக்சிலேட்டரும் கிளச்சும் கரெக்டாக விடணும்ல, அது மாதிரி விட்டு பழகிறது அந்த இடம் தான் ஜோசியம்.
ம்
அப்போது இந்த ராகுவை எப்படி நம்ம வந்து வேலிடேட் பண்ணணும் அப்படின்னா, முதல்ல அந்த ராகு வந்து நல்லது பண்ணுவாரா நல்லா இல்லாதது பண்ணுவாராங்கிறத கன்ஃபார்ம் பண்ணணும்.
ம் ம்
அது லக்னத்தில் இருந்தாருன்னா.
இப்போ லக்னத்தில் ராகு இருக்கையில் அதை டிசைட் பண்ணுறதுங்கிறது, அந்த ராகு நல்லவர் கெட்டவர்னு தெளிவு பண்ணுறதுங்கிறது ரெண்டு விஷயம் பண்ணும். ஒன்று வந்து அந்த ராகு உட்காந்துருக்க ஸ்தானாதிபதி, ஏன்னா குடிநாதன் பலமறிந்து செப்பே அப்படின்னு சொல்லி புலிப்பாணி சொல்லுவார். ஸோ அந்த வகையில் ராகு உட்காந்துருக்கிறதுங்கிறது எங்கே உட்காந்துருக்கார், அப்போ அந்த ஸ்தானாதிபதி என்ன கண்டிஷனில் இருக்கார், இது ஒரு டிசைடிங் அத்தாரிட்டி. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா அந்த நட்சத்திர சாரம், எந்த நட்சத்திர சாரத்தில் உட்காந்து, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து மேஷத்தில் ராகுன்னு எடுத்துக்கிட்டோம்.
ம்.
மேஷத்துக்கு அதிபதி செவ்வாய். அதே மாதிரி அந்த நட்சத்திரம் வந்து பரணியில் உட்காந்துருக்குன்னு ஒரு எடுத்துக்காட்டுக்கு வச்சுக்கோங்க, சுக்கிரனுடைய நட்சத்திரம்.
சுக்கிரன் நட்சத்திரத்தில். ம்.
இப்போ இந்த இடத்துல ராகுவை நீங்கள் விட்டுறலாம், மறந்துடலாம்.
ம்.
இந்த சுக்கிரன் செவ்வாய் இருக்கு இல்லையா, இவங்க ரெண்டு பேரும் 6, 8, 12ன்னு உட்காந்தாங்கன்னா இந்த ராகு தசை டோட்டல் ஃபெயிலர்.
ம்.
இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து உட்காந்தாங்கன்னா மிகப்பெரிய யோகம்.
ம்.
ஆப்போசிட்டாக ரெண்டு பேரும் பார்த்துக்கிட்டாங்கன்னா மிகப்பெரிய யோகம். 6, 8, 12ன்னு உட்காந்தா மிகப்பெரிய ஃப்ளாப்பு. சரி, ஒன்றுக்கு ஒன்று கேந்திர திரிகோணத்தில் இருக்குன்னு வச்சுக்கோங்க. நான் சொல்கிறது செவ்வாயும் சுக்கிரனும், ராகுவை சொல்லலை.
ம். ம்.
இவங்க கேந்திர திரிகோணத்தில் உட்காந்தா இந்த ராகு வந்து நிச்சயமாக பாசிட்டிவான பலன் செய்யும்.
ம்.
இப்போ இதை எப்படி எடுக்கிறது அப்படின்னு வரையில, இப்போ ராகு வந்து லக்னத்தில் இருக்கார் அப்படின்னதும் அது பாசிட்டிவாக நெகட்டிவாங்கிறத முடிவு பண்ணணும்.
ம். ம்.
அப்போ ராகு பாசிட்டிவ்னு முடிவு பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த செவ்வாயும் சுக்கிரனும் இருக்காங்க பாருங்கள், இவங்க ஆட்சியாக இருக்கலாம், உச்சமாக இருக்கலாம், கேந்திர திரிகோணத்தில் இருக்கலாம். இதில் ஒரு சூட்சமமான விஷயம் என்னென்னா, இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் மறையக்கூடாது, கேந்திர திரிகோணத்தில் இருக்கணும். ஆனால் இந்த ரெண்டு கிரகத்தில் ஏதாவது ஒரு கிரகம் ராகுவுக்கு மறைஞ்சிருந்துச்சுன்னா அந்த திசையில் அவன் வெளிநாடு போயிடுவான் அல்லது வெளி ஊர் போயிடுவான்.
ம். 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 ம்.
சரி, இந்த ரெண்டு கிரகமுமே ராகுவுக்கு மறையுதுன்னு வச்சுக்கோங்க, பர்மனெண்ட்டாக போய் வெளியூர்லேயே தங்கிடுவாங்க. சரி, இவங்க ரெண்டு கிரகமும் கேந்திர திரிகோணத்தில் இருக்குது அல்லது ஒன்று சேர்ந்துருக்கு, அதில் ஒன்று வக்கரமாக இருக்குன்னு வச்சுக்கோங்க, அப்போயும் பலன் வந்து அடி வாங்காது, பலன் பிரமாதமாக நடக்கும்.
ம்.
சரி, ஏதாவது ஒரு கிரகம் ஆட்சி பெற்றிருக்குது ரெண்டு கிரகத்தில், செவ்வாயும் சுக்கிரனில், அப்போ இன்னும் பிரமாதமான பலன்கள் செய்யும், ரொம்ப நல்ல பலன், ராஜயோகம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த ராஜயோகத்தை செய்யும்.
ம். ம்.
அப்போது இது எப்படி பலன் கொடுக்கும் அப்படின்னா, ராகு லக்னத்தில் இருந்துச்சுனாக்கும் குறுக்கு வழியில் சம்பாதிப்பான், தீமையான வழியில் சம்பாதிப்பான், ரெண்டாம் நம்பர் பிஸ்னஸ் பண்ணுவான், திருட்டுத்தனம் பண்ணி சம்பாதிப்பான்.
ஆமாம், அதுதான் சொல்கிறேன்.
இது இயல்பாக சொல்கிற விஷயம். அதை ஆமாம், போய் அதிகமாக பேசுவேன், இது இயல்பாக சொல்கிற விஷயம்.
பொய் அதிகமாக பேசுவாங்க, பொய் புரட்டு அதிகமாக இருக்கும்.
ஆனால் பலன் அப்படி வராது, அப்படி கிடையாது. இப்போ மேஷத்தில் ராகு உட்காந்துருக்கார், அவர் வந்து செவ்வாய் வீட்டில் உட்காந்துருக்கார். செவ்வாய் வந்து உச்சம்னு வச்சுக்கோங்க, 10ஆம் இடத்துல உச்சமாகிறார்.
ம்.
சுக்கிரன் வந்து செவ்வாய்க்கு மறையாமல் ஏதோ ஒரு இடத்துல இருக்காருன்னு வச்சுக்குவோம். இப்போ இவங்களுக்கு வந்து சொந்த தொழில் பண்ணுவாங்க ராகு தசையில், ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்டது, சிலருக்கு ஹோட்டல் சம்மந்தப்பட்டது.
ம்.
ஏன்னா இன்னும் சில காம்பினேஷன்ஸ் வரணும். அப்போ ரியல் எஸ்டேட்டு, ஹோட்டல் இண்டஸ்ட்ரி, சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா கவர்மெண்ட் ஜாபில் வந்து யூனிஃபார்ம் சர்வீசஸ் போகிறதுங்கிறது, கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் போகிறதுங்கிறது, இது மாதிரியான லைனில் வந்து ஒரு மிகப்பெரிய சக்ஸஸை அந்த ராகு தசையில் கொடுக்கும்.
ம்.
சரி, இதே செவ்வாய் வந்து சாதாரணமாக உட்காந்துருக்கார், கேந்திரத்தில் இருக்கார், சுக்கிரன் ஸ்ட்ராங்காக இருக்கார், 7ஆம் இடத்துல ஆட்சி பெற்ற நிலையில நிற்கிறார் அப்படின்னு வச்சுக்குவோம்.
ம்.
அப்போ எப்படி இருக்கும் அப்படின்னா, அந்த ராகுக்கு சுக்கிரன் 7ஆம் இடத்துல வேற வந்துடுறாரா, அப்போ சினிமா துறையில் போகிறதுங்கிறதோ அல்லது பப்ளிக் மீடியாவில் போகிறதுங்கிற மாதிரியான அமைப்பு, பல பேர்த்துக்கு தெரிகிற மாதிரியான ஃபேஸ் ஆகிறது, வண்டி வாகனம் சம்மந்தப்பட்ட வகையில் சம்பாதிக்கிறதுங்கிறது, அதே மாதிரி நீர் சம்மந்தப்பட்ட வழி, அது வந்து ஷிப்பிங் யார்டாக இருக்கலாம், அல்லது ஷிப்பிங்காகவே இருக்கலாம், அல்லது வந்து எடிபிள் ஐட்டம் ஆயில் ஐட்டமாக இருக்கலாம்.
ம். ம்.
இந்த மாதிரியான விஷயங்களில் சொந்த தொழில் ஆரம்பித்து மிகப்பெரிய சக்ஸஸ் ஆவாங்க. இது லக்ன ராகு, ராகு தசையில்.
ம் ம்
சப்போஸ் இது நெகட்டிவாக இருக்குது.
ம்
அப்போ நெகட்டிவாக இருக்குன்னா என்ன பண்ணும் அப்படின்னா, செவ்வாயினால் நெகட்டிவ் வருதுன்னு வச்சுக்குவோம். செவ்வாய் வந்து 6, 8, 12 போய் மறையிறாரு இந்த சுக்கிரனுக்கு. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, போலீஸு, கேஸு, கோர்ட்டு பிரச்சனை, சண்டை சச்சரவு, வம்பு வழக்கு, அல்லது வந்து விபத்து போக்குவரத்தில் சிக்கிறதுங்கிறதோ, அல்லது வந்து அவங்களுக்கு அது மாதிரியான சிக்கல்கள் வர்றதுக்கான அமைப்பு உண்டு. இது வந்து ஒரு சில கண்டிஷனுக்கு உட்பட்டது. எப்படின்னா, விபத்து வந்துடும்னா உடனே ஆக்சிடென்ட் ஆயிரும்னு அர்த்தம் இல்லை.
ம் ம் ம்
அந்த செவ்வாயை குரு பார்த்தாருன்னா அது மாறிடும்.
ம்
அந்த செவ்வாயை வந்து அந்த பர்டிகுலர் ஜாதகத்துடைய லக்னாதிபதி, பஞ்சமாதிபதி, பாக்யாதிபதினு சொல்லக்கூடிய 1, 5, 9 அதிபதிகள் பார்த்துட்டாலோ சேர்ந்துட்டாலோ இந்த பலன் மாறிடும்.
ம் ம்
ஸோ ஒரு ஒரு சின்ன வேறுபாடும் ஜோதிடத்தில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில் வந்து இந்த ராகு கேது, இப்போ நீங்கள் வந்து குருவை பற்றி கேட்டிருந்தாலோ செவ்வாயை பற்றி கேட்டிருந்தாலோ படபடன்னு பேசிட்டு போயிடலாம்.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இது ரொம்ப மைன்யூட்டான சப்ஜெக்ட், ரொம்ப நுணுக்கமான சப்ஜெக்ட். இதில் ஒரு சின்ன வேரியேஷன் கூட பெரிய அளவில் சேஞ்சஸ் கொடுக்கும். அப்போது
நிச்சயமா மக்கள் பயமே அதானே சாமி. ராகு கேது வந்துச்சுன்னா பெரிய பிரச்சனை கொடுத்துன்னு தான் பயப்படுறாங்க.
ஆமாம், இந்த செவ்வாய் வந்து பாதிக்கப்பட்டிருந்ததுன்னா இவங்க இந்த மாதிரியான நெகட்டிவ் ரியாக்ஷன். அதே இது சுக்கிரன் பாதிக்கப்பட்டிருந்தா, செவ்வாய் நல்லா இருக்கார், சுக்கிரன் பாதிக்கப்பட்டிருந்ததுன்னா பெண்கள் வகையில் கெட்ட பேர் வர்றதுங்கிறது, அதே மாதிரி ஃபைனான்சியலாக கெட்ட பேர் வர்றதுங்கிறது, வாக்கு நாணயம் தடுமாறுறது, இடம் விட்டு இடம் மாறுறதுங்கிறது, சொத்து பத்துக்கு இருந்துச்சுன்னா அதெல்லாம் விக்கிரயம் பண்ணுறது, பூர்வீகத்தை காலி பண்ணுறது, தான் தனிப்பட்ட முறையில் ப்ராப்பர்ட்டி உருவாக்குறேன்னு போய் வீடு வாசலை கட்டி அதை முடிக்க முடியாமல் அல்லது அந்த கடனை கட்ட முடியாமல் தடுமாறுறது, இதெல்லாம் வந்து அதனுடைய நெகட்டிவ் இம்பேக்டாக வரும்.
ம் ம்
அப்போ ஒருத்தருக்கு லக்னத்தில் ராகு இருக்குது அப்படின்னா அது பாசிட்டிவாகவும் செய்யலாம், நெகட்டிவாகவும் செய்யலாம். அவன் அவன் வாங்கிட்டு வந்த வரம் தக்கார் தகவிலார் என்பதை வர வர எச்சத்தார் காணப்படும். ஸோ அந்த கர்மா என்னவோ அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணும்.
நிச்சயமா நிச்சயமா. நீங்க இதுக்கு பரிகாரம் சொல்ல மாட்டீங்க, பக்கத்துல கோயில் போயிட்டு வாங்கன்னு தான் சொல்லுவீங்க. இப்போ அதிகபட்சம் சொன்னீங்கன்னா இல்லை மேக்ஸிமம் பரிகாரம் சொல்ல மாட்டீங்க. இதுக்கு ஏதாவது ஒரு நெகட்டிவ் நடக்குதுன்னா இதுக்கு நிவர்த்திக்கு ஏதாவது இருக்குமா விஷயங்கள்?
கண்டிப்பாக இருக்குது. அதாவது எப்படின்னா, நம்ம படைச்சவங்காலில் உழுகிறத விட மிகப்பெரிய பரிகாரம்ங்கிறது ஒன்றும் கிடையாது.
ஆமா ஆமா.
ஏன்னா நம்ம இன்னைக்கு இப்போ இந்த வயசு வந்ததுக்கப்புறம் நமக்கு இந்த பரிகாரம் தெரியுது, அந்த பரிகாரம் தெரியுதுன்னு தெரிஞ்சு போய் பண்ணுறோம்னு வச்சுங்க. இதுக்கு முன்னாலே எல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கையிலெல்லாம் நமக்கு பரிகாரம் தெரியாதுல்ல.
ம்
எதுனாலும் கோயிலுக்கு சார் பரீட்சை வருது, பரீட்சையை பார்த்து பயப்படுவோம் நம்ம. நீங்களும் பயந்துருப்பீங்க, நானும் பயந்துருப்பேன்.
நான் எல்லாம் பயந்தோம்.
அப்போ என்ன பண்ணுவோம், தெரிச்சு ஓடுவோம் கோயிலுக்கு, எப்படியாவது காப்பாற்று சாமி அப்படின்னு நிற்போம் இல்லையா? அது மாதிரி நின்னாலே போதும்.
ம்
அப்போ எங்கும் நிறைந்த பரம்பொருள், நேரம் கிடச்சி வாய்ப்பு இருந்ததுன்னா கோயிலுக்கு போய் நின்றுட்டு வந்தால் அது தனி. இல்லைனாலும் இருக்கிற இடத்துல கையெடுத்தாலே போதுமானது. ராகுவை பொறுத்த வரைக்கும் துர்க்கைக்கு தீபம் போடுறது, திருநாகேஸ்வரம் போயிட்டு வர்றதுங்கிறது, இது திருப்பாம்புரம் போகிறது, அந்த மாதிரி ராகு ஸ்தலங்கள் ஏதாவது போயிட்டு வரலாம். துர்க்கைக்கு வந்து வார வாரம் தீபம் வச்சுட்டு வந்தோம்னாக்க இந்த கடுமையான பலன்கள் சேஞ்ச் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது நிச்சயமா.
நிச்சயமா நிச்சயமா. இரண்டாம் இடத்தில் ராகு இருந்தால்
குட். ரெண்டாம் இடத்துல ராகு இருக்குது அப்படிங்கிறது வந்து முதல் பாயிண்ட்டு, காமனான பாயிண்ட் என்ன அப்படின்னா, 2ல் ராகு இருந்ததுன்னா அவங்களுக்கு திசை என்ன திசை வேணாலும் நடக்கட்டும், அவங்க பிறந்த இடத்துல இருக்க மாட்டாங்க.
ம் ம்
அதாவது சின்ன வயசுலேயே இடம் விட்டு இடம் மாறணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பாயிண்ட் வந்துடும். அப்போ இடமாற்றம் வந்துடும். சரி, ராகு 2ல் இருந்துச்சுன்னா முகத்தில் வந்து ஏதாவது ஒரு தழும்பு வரும், இல்லாட்டி மச்சம் வரும். அது சின்ன லெவல்லையே இருக்கும், சிலருக்கு வெளியே பார்த்தா கூட தெரியாது. அல்லது ஒரு சிலருக்கு பல்லு வந்து உடையும்.
ம்
ஸோ அது வந்து சண்டை சச்சரவில் உடையலாம், அல்லது நுணுங்குற மாதிரி மாவு பல்லாக இருக்கலாம், அந்த மாதிரி உடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது ஒன்று. இன்னொன்று, 2ல் ராகு பவர்ஃபுல்லாக இருக்காருன்னு வச்சுக்குவோம்.
ம்
ஏன்னா ரெண்டு விதமாக இருக்குது. 2ல் ராகு வந்து பாசிட்டிவாகவும் பேசும், நெகட்டிவாகவும் பேசும்.
ம்
2ல் ராகு பவர்ஃபுல்லாக இருக்கார். பவர்ஃபுல்லாக மீன்ஸ் இந்த சென்ஸ் வந்து ரெண்டாம் இடத்த அதிபதி ஆட்சி, அவர் கூட ராகு நிற்கிறார். ரெண்டாம் இடத்த அதிபதியும் அவருக்கு நட்சத்திர சாரம் கொடுத்தவங்களும் கேந்திரத்தில் நிற்கிறாங்க, அல்லது மியூச்சுவல் ஆஸ்பெக்ட்ஸில் இருக்காங்க, அல்லது கன்ஜங்ஷனில் இருக்காங்க. சரி, இப்போ ராகு பாசிட்டிவ் ஆகிட்டார். இந்த ராகு தசை நடந்ததுன்னா கல்யாணம் பண்ணி ஃபேமிலியோட வெளியூர் அல்லது வெளிநாடு போய் உட்காந்துருவாங்க.
ம்
பெரிய அளவில் வருமானம் வரும். ஒரு கம்பெனியில் வேலை பார்த்தாங்கன்னா அதில் CEO ஆகிறதுங்கிறது, வைஸ் பிரசிடென்ட் ஆகிறது, டைரக்டர் ஆகிறது, அந்த மாதிரி ஒரு பெரிய லெவல் ஆஃப் போஸ்டிங்க்கு போகும். இவங்களுடைய படிப்பு என்னதான் கம்மியாக இருந்தாலும் மிகப்பெரிய அளவில் பதவியில் போய் உட்காருவாங்கங்கிற மாதிரியான அமைப்பு. ரெண்டாவது, 2ல் ராகு இருந்ததுன்னா அது பொம்பளை பிள்ளைங்க ஜாதகமாக இருந்ததுன்னா அவங்க ஃபேஷியல் மேக்கப் வந்து ரொம்ப பிரமாதமாக பண்ணுவாங்க. அந்த கண்ணுக்கு மை எழுதுறதாகட்டும், அந்த நேர்த்தியாக இருக்கும் அதெல்லாம்.
ம் பியூட்டிஷியன் ஒர்க்கு.
ஆமாம், அது வந்து ரொம்ப நேர்த்தி இல்லை, அவங்க தன்னைத்தானே பியூட்டி பண்ணிக்கிறதுங்கிறது ரொம்ப நல்லா பண்ணுவாங்க.
ஓ, பிரமாதம். ம்
அதே மாதிரி பல்வரிசை நல்லா அழகாக இருக்கும், பட் பல்ல ரிப்பேர் வரும் அவங்களுக்கு.
ம்
அது ஒரு பாயிண்ட்டு. இன்னொன்று வந்து 2ல் ராகு இருக்கிறதுங்கிறது பாசிட்டிவாக நினச்சினாக்கா அவங்களுக்கு ஹேண்ட் ரைட்டிங் ரொம்ப அழகாக இருக்கும், படம் நல்லா வரைவாங்க, கோலம்லாம் நல்லா போடுவாங்க, அது மாதிரியான அம்சம்.
அருமை.
இந்த 2ல் ராகு இருக்கிறதுங்கிறது நெகட்டிவ் பர்ஸ்பெக்டிவ்ல இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ எங்கே சிக்கும் அப்படின்னா அவங்க தான் ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த ட்ரிங்க்ஸு, ட்ரக்ஸு, டொபாக்கோ, அந்த மாதிரி சிகரெட்டு, இந்த மாதிரியான ஐட்டம்லாம் இருக்குல்ல, இந்த ரெண்டாம் இடத்துல பொதுவாகவே பாவகிரகம் இருந்ததுன்னா ரொம்ப சீக்கிரம் வந்து ஒட்டிக்கும். அது கிளம்பி போகிறதுக்கு படாத பாடுபடும்.
ம் <laughs> ம்
சரிங்களா? நம்மளையும் படுத்தி அதுவும் படும். அதனால் prevention is better than cure. ரெண்டாம் இடத்துல ராகு இருந்ததுன்னா அவங்க வந்து இந்த மாதிரியான விஷயங்கள்ல கொஞ்சம் அலர்ட்டாக இருக்கிறதுங்கிறது ரொம்ப நல்லது. இது in case if it is negative.
ம்
அதே இது பாசிட்டிவாக இருந்தால் பிரச்சனையே இல்லை, அவங்களுக்கு நிறைய பணம் வரும், நிறைய பொருளாதாரம் வரும், நிறைய சம்பாதிப்பாங்க.
ம் ம்
ஆனால் அவங்க பேரில் எதுவும் வச்சுக்க மாட்டாங்க, வச்சுருந்தாலும் நிற்காது.
ஆ
அதனால் என்ன பண்ணணும்னா அவங்க மனைவி பேரில், ஆனால் அதே சமயத்தில் வந்து அண்ணன் தம்பி பேரில் எழுதி வச்சா பிரச்சனை வந்துடும்.
ஆ
அதனால் மனைவி பேரில் எழுதி வைக்கலாம். ஸோ அந்த மாதிரியான ஒரு ப்ரிகாஷன்ஸ் வேணால் எடுத்துக்கலாம், மற்றபடி நல்லாயிருக்கும். 2ல் ராகு இருக்கிறதுங்கிறது நெகட்டிவாக இருந்தால் கல்வியில் தடை, பாசிட்டிவாக இருந்தால் ஒரு ஸ்கூல்லேருந்து இன்னொரு ஸ்கூல் மாற்றுறது, ஒரு காலேஜிலேருந்து ஒரே டிகிரியை ரெண்டு காலேஜில் படிப்பான்ல, அதெல்லாம் பண்ணுவாங்க.
ம் ம் நிச்சயமா நிச்சயம்.
அந்த இது வந்து இந்த 2ல் ராகு இருக்கிறதுங்கிறது. ஸோ 2ல் ராகு இருக்கிறதோட சூரியன் பாதிக்கப்பட்டிருந்தால் இடது கண்ணில் பவர் கொஞ்சம் அதிகமாக குறையும், வலது கண்ணில் கம்மியாக குறையும்.
ம்.
அந்த செட்டப் இருக்கும்.
சூப்பர். ஏன்னா பரிகாரம்னு கேட்க வேண்டியதே இல்லை. முதல்ல சொல்லிட்டீங்க ட்ரக்ஸில் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும், நெகட்டிவாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு. பாசிட்டிவாக இருந்துச்சுன்னா ஒய்ஃப் பேரில் சொத்து எழுதி வச்சுக்கன்ட்டீங்க. அப்போ இதுக்கு மேலே பரிகாரம் உங்களுக்கு தேவையில்லை. இப்போ மூணில் ராகு இருந்தால்.
இந்த மூணாம் இட ராகுங்கிறது வந்து ஒரு சிக்கலான இடம். யூஸ்வலாக என்ன சொல்லுவாங்கன்னா 3 6 11 இதில் ராகு இருந்துச்சுன்னா யோகத்தை செய்யும்.
ம்.
நான் முதல்ல சொன்ன மாதிரி இது ஜோதிடத்துடைய பாலப்பாடம். அதாவது இப்போ பழனி மேலே படிக்கட்டில் ஏறுறோம் அப்படின்னா 800 படி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் மொதல் 30 படியாவது 10 படியாவது ஏறாமல் அங்கே ஏற முடியாது, 800வது படிக்கு போக முடியாது.
ஆமாம்.
அந்த மொதல் படி ஏறி தான் ஆகணும்.
ம் ம்
அப்போது இது ஆண்டாண்டு காலமாக நடந்து வருது. ஃபர்ஸ்ட் படி ஏறித்தான் அடுத்த படி ஏறணும். அப்போ ஜோதிடத்துக்குள்ளே உள்ளே வந்ததுமே வந்து ராகு நல்லது பண்ணும், கெடுதல் பண்ணும், குரு கெடுதல் பண்ணும், நல்லது பண்ணுன்னா குழம்பிடுவாங்க. அதனால் இது நல்ல கிரகம், இது கெட்ட கிரகம் அப்படின்னு அந்த பாலப்பாடம் அங்கே ஸ்டார்ட் பண்ணுவாங்க.
ம்
நமக்கு எப்படி ஆனா போட்டு பழக்கி விடுவாங்க.
ம்
ஆனா கூட ஈஸியாக போட்டுருவோம், ஈனா போட வராது நமக்கு, ரொம்ப கஷ்டப்பட்டிருப்போம்.
ம் ம்
ஸோ அந்த மாதிரி அந்த பாலப்பாடத்தில் வந்து 3 6 11 ராகு கேது இருந்தால் யோகம். அப்போ இது ஜென்ரலான பலன். பட் மூணாம் இடத்துல ராகு இருந்து அந்த மூணாம் இடத்ததிபதியும் அந்த ராகுக்கு நட்சத்திர சாரம் கொடுத்த கிரகமும் 6 8 12 போய் சிக்கிச்சுன்னா இந்த மூணாம் இடம் சிக்கிக்கும்.
ம்
மூணாம் இடம் சிக்கிக்கிட்டு நெகட்டிவாக வந்துச்சுன்னா எதிர்பார்க்காத ஒரு விஷயம் என்னென்னா தைரியம், வீரியம், பராக்கிரமம், கௌரவம், உண்கலம்னு இப்படி நீளமாக பேசிட்டே போகலாம். நம்ம அப்படி பேச வேண்டியதில்லை. மூணாம் இடத்துல ராகுன்னா அதனுடைய தசை நடக்குது, ராகு நெகட்டிவாக இருக்குன்னா குடும்பத்தை பிரிச்சிரும்.
ம்
எய்தர் பாசிட்டிவ் ஆர் நெகட்டிவ், ஆனால் பிரிச்சிரும். எப்படி பிரிக்கும்? சண்டை சச்சரவு ஓட்டு பிரியறதா இருக்கலாம், வேலைக்காக அவர் வெளியூர் போகிறதுக்காக பிரியறதா இருக்கலாம், அல்லது வந்து பிள்ளைகளுடைய படிப்புக்காக பிரிஞ்சு, ஏதோ ஒரு காரணம் மொத்தத்தில் பிரிஞ்சிருப்பாங்க. இன் ஒஸ்டின் சினேரியோ வந்து சண்டை ஓட்டு மல்லு கட்டி மண்டை உடச்சிக்கிடுவாங்க.
ம் ம்
ஸோ அதில் பிரிஞ்சிருவாங்க. இது ஒரு பாயிண்ட்டு. இன்னொன்று, இது நெகட்டிவாக இருந்ததுன்னா நகை வாங்குவாங்க, வீட்டில் இருக்கிறத விட பேங்கில் வச்சுருப்பாங்க, அங்கே தான் பத்திரமா இருக்கும்னு, அங்கேயே தான் இருக்கும்.
ம்.
அது அது திருப்பி திருப்பிட்டு வருவாங்க, மறுபடியும் கொண்டு போய் அங்கேயே வச்சுருவாங்க. அந்த மாதிரியான அமைப்பு. நகை நட்டு நிறையா வாங்குவாங்க, பத்திரமா வச்சுக்கிடுவாங்க, மூடி மூடி வச்சுக்கிடுவாங்க. அதை வந்து இது பண்ண மாட்டாங்க, எடுத்து போடலாம் மாட்டாங்க, எடுத்து போட மாட்டாங்க, பத்திரமா வச்சுக்கிருப்பாங்க.
வெளியில ஷோகேஸ் பண்ண மாட்டாங்க, போட்டு போக மாட்டாங்க. ஆ. ம்
அதே மாதிரி மூணாம் இடத்துல ராகு பொம்பளை பிள்ளைக்கு இருக்குன்னா அவங்களுக்கு இந்த ஸ்டட்டு, இந்த சின்ன சின்ன ஐட்டத்தை விட லென்த்தி செயின் தான் போடணும்னு ஆசைப்படுவாங்க, டாலர் வச்ச செயின் போடணும்னு ஆசைப்படுவாங்க, முகப்பு வச்ச செயின் போடணும்னு ஆசைப்படுவாங்க.
ம்
அந்த மாதிரியான இதெல்லாம் வந்து அந்த இதில் வந்துடும் மூணாம் இடத்துல வர்றது. சரி, மூணாம் இடம் பாசிட்டிவாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் சூப்பராக சமைப்பாங்க லேடிஸாக இருந்தால் பிரமாதமாக.
ம்
அதில் கார சாரம் உப்பு புளிப்பெல்லாம் சும்மா தூக்கலாக இருக்கும். அவங்க சாப்பாடு ரொம்ப விரும்பி, போத் சைவம் அண்ட் அசைவம் ரெண்டுமே நல்லா பண்ணுவாங்க.
ம்
அது மாதிரியான ஒரு அமைப்பு. இந்த மூணாம் இடத்துல ராகு இருக்கிறவங்க வீட்டுக்காரங்களை பாருங்கள், கணவரை பாருங்கள், கண்டிப்பாக தொப்பையோடு தான் தெரியும்.
ம்
இல்லைனாக்கா ஏன்னா அந்தளவுக்கு சாப்பாடு அவங்க ருசியாக சமைப்பாங்கங்கிற மாதிரியான அமைப்பு.
ம் ம்
மூணாம் இடத்துல ராகு வந்து நெகட்டிவாக இருக்குன்னு வச்சுக்குவோமே. நெகட்டிவாக இருந்ததுன்னா என்னாகும், எமோஷனல் டைப்பாக இருப்பாங்க.
ம்.
கோவதாபம் ஜாஸ்தி வர்றதா இருக்கும். சிலருக்கெல்லாம் வந்து கோவம்னு வந்ததுன்னா ஹை பிச்சில் போய் ஏறி உட்காந்துருவாங்க. உடம்பு கொஞ்ச நேரம் அப்படி வைப்ரேட் ஆகி அப்புறம் தான் நிற்கும், ஷிவரிங் வந்து தான் நிற்கும்.
ஷிவரிங் வந்து ம்.
அதே மாதிரி தலையில் ரத்தம் ஜிவ்வுன்னு ஏறுறது தெரியும், அந்த அளவுக்கு கோவதாபம் வரும் அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்பு. இது வந்து நெகட்டிவாக இருக்குல்ல. இன்னொரு சிக்கலான விஷயம் ஒன்று இருக்குது, இது தைரியஸ்தானம்.
ம்.
அதனால் இந்த இடத்துல எப்படி ப்ராப்ளம் வரும் அப்படின்னா, ராகு வந்து அந்த இடத்துல உட்காந்து அது நெகட்டிவாக கையை காமிக்குதுங்கல, தைரியத்தை உடைச்சிரும். தைரியத்தை உடைச்சா என்ன ஆகும், செய்வினை, பில்லி, சூன்யம், ஏவல், பிளாக் மேஜிக் அதுக்குள்ளே இறங்கிடுவாங்க. அப்போது யாரோ எனக்கு ஏதோ பண்ணுறாங்க, யாரோ ஏதோ வந்து இது பண்ணுறாங்க, அல்லது எனக்கு கண்ணு படுது அதனால தான் எனக்கு இப்படி ஆகுது.
பண்றாங்க.
அதில் தான் சொல்லுவாங்க, நான் இந்த கலர் சேலை கட்டிட்டு போயிட்டு வந்தேன்னா அன்றைக்கி உடனே படுத்துக்கிருவேன் நான், எனக்கு உடனே சளி பிடிக்கும், காய்ச்சல் வந்துடும் அப்படின்னு சில சேலையெல்லாம் ஒதுக்கியே வச்சுருப்பாங்க லேடிஸ் எல்லாம்.
ம். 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 இந்த செயின் போட்டு போனாலே கண்ணு போட்டுறான்னு உள்ள வச்சிருவாங்க.
செயின் போட்டு போனாலே கண்ணு போட்டு போயிடும். அதனால தான் செயினை மூடியே வச்சுருப்பாங்க. எப்படின்னா, இப்போ ஒரு ஃபங்க்ஷன் வருதுமா எடுத்து போட்டுட்டு வா அப்படின்னம்னாக்க அந்த அம்மா சொல்லுவாங்க, உன் சொந்த வந்ததுக்கு நான் போட்டு வர மாட்டேன், ஏன்னா போட்டு வந்தேன்னா என்ன பஞ்சாயத்து வரும்னா எல்லாரும் பார்த்து கண்ணு வைப்பாங்க, நீ பொண்டாட்டிக்கு இப்படி வாங்கி கொடுத்துருக்க அப்படின்னு சொல்லி, அல்லது வந்து நீ உன் பொண்டாட்டி உன்னைய மல்லு கட்டி வாங்கியிருக்காடான்னு சொல்லி பேசுவாங்க, அதனால் நான் போட மாட்டேம்பாங்க. சரி ரைட்டு விட்டுரு, உன் சைடில் ஃபங்க்ஷனுக்கு போட்டு வாமா அப்படின்னம்னாக்க வேணாம் வேணாம் அவங்களாம் ரொம்ப சிரமப்படுறாங்க, நான் இதெல்லாம் போட்டுக்கிட்டுலாம் போக முடியாது, போனேன்னா நல்லாவும் இருக்காது அப்படின்னா அந்த பக்கம் போட மாட்டாங்க, அப்படி மூடி வச்சுருப்பாங்க, கடைசி வரையும் போட மாட்டாங்க, அப்படி பத்திரமா வச்சுருப்பாங்க.
மொத்தம் கடைசி வரைக்கும் போட மாட்டாங்க. ம்.
அந்த மாதிரியான டைப்பு.
ம்.
ஸோ மூணாம் இட ராகுங்கிறது சாதிக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது சார். அது மட்டும் பாசிட்டிவாக உட்காந்துருந்துச்சுன்னா ரொம்ப மனதைரியம் இருக்கும், தன்னம்பிக்கை ஜாஸ்தி உள்ளவங்களா இருப்பாங்க. எந்த ஒரு வேலையை எடுத்தாலும் அதில் உருண்டு புரண்டு முடிச்சிருவாங்க.
ம்.
ஒரு சின்ன எடுத்துக்காட்டு சொல்லணும்னா, ஒரு பிகாம் படிச்சிருப்பாரு, பிஏ படிச்சிருப்பாரு, பிஏ தமிழ் இங்கிலீஷ் அந்த மாதிரி ஏதாவது படிச்சிருப்பாங்க. ஆனால் வேலை வந்து ஐடி இண்டஸ்ட்ரிக்குள்ளே வேலை பார்ப்பாங்க.
ம்.
பார்த்தீங்கன்னா பேருக்கு நகர்த்துற மாதிரி வேணா வேலை இல்லை, டீம் லீடு வரைக்கும் வந்துருவாங்க, மடமடன்னு மேலெல்லாம் வருவாங்க.
ம்.
இந்த திறமையெல்லாம் அந்த மூணாம் பாவத்தில் ராகு நிற்கிறவங்களுக்கு வரும். இதே இது மூணாம் பாவத்தில் ராகுன்னா அவரோட புதன் சம்மந்தப்படுறாரு அப்படின்னு வச்சுங்களேன், அவங்களுக்கு வந்து கிளவுடு, டேட்டா சயின்ஸு இந்த மாதிரியான விஷயங்களில் மிகப்பெரிய சக்ஸஸ் பண்ணலாம்.
ம். சூப்பர்.
எஸ்பெஷலி இன் ராகு தசை அண்ட் புதன் தசை, அந்த புதன் கனெக்ட் ஆச்சுன்னா அப்போ அந்த பீரியடில் அவங்க சக்ஸஸ் ஆகிறதுக்கான அமைப்பு பிரமாதமாக இருக்கும்.
ம். ம். நிச்சயமா, நிச்சயமா. இப்ப நம்ம காலபுருஷ தத்துவம்னு சொல்றதுனால அவங்களுக்கு புதன் புரிஞ்சுக்குவாங்க. நம்ம
இல்லை காலபுருஷன் இல்லை, கலாபுருஷனாக இருந்தாலும் அப்படி தான், இல்லை பக்கத்து வீட்டுக்காரன் புருஷனாக இருந்தாலும் அப்படி தான். அதாவது என்னென்னா, என்ன லக்னமாக இருந்தாலும், இப்போ சிம்ம லக்னம் எடுத்துங்க, சிம்ம லக்னத்துக்கு மூணாம் இடம் சுக்கிரன், மூணாம் இடத்துல ராகு இருக்கார், அவரோட புதன் கனெக்ட் ஆகிறார், அப்போ அவங்களுக்கு டேட்டா சயின்ஸ் வரும்.
ம். ஆமா. ஓ! Right, okay. ம்.
இப்படி புரிஞ்சுக்கணும் நம்ம.
ம். சரி, ரைட், ஓகே, ஓகே.
சார் பாம்பு ரொம்ப வித்தியாசமானது சார், நம்ம எதிர்பார்க்காத மாதிரி வளைஞ்சு வளைஞ்சு போகும்.
நிச்சயமா. இப்போ இவங்களுக்கு இப்போ நீங்க சொன்ன மாதிரி நெகட்டிவ் ஆஸ்பெக்ட்ஸ்லாம் நிறைய நடக்குது. எனக்கு ஏதாவது சின்ன பரிகாரமா நீங்க சொன்னீங்க, இந்த கோயில்ல விளக்கு போடுங்கன்னு சொன்னீங்க இல்லையா? அந்த மாதிரி ஏதாவது சின்ன பரிகாரம் இருக்குமான்னு கேட்டாங்க உங்களுக்கு.
ராகு மூணாம் இடத்துல நிற்கிறதுங்கிறது வந்து அதுக்கான பரிகாரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் மேக்சிமம் பிள்ளையார் வழிபாடு நல்லது.
ஆ, ரைட்.
அதாவது குறிப்பாக சொல்லணும்னா செவ்வாய் வீட்டில் 3ஆம் இடத்துல இருக்குன்னு வச்சுக்கோங்க.
ம்.
ராகு இருக்கிறது 3ஆம் இடம், அது செவ்வாய் வீடாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ முருகனை கெட்டியாக பிடிக்கலாம்.
ம்.
சேந்தனை கந்தனை செங்கோட்டு வெறுப்பனை செந்தமிழ் நூல் விரித்தோனை விலங்கு வள்ளி காந்தனை கந்த கடம்பனை கார்மையில் வாகனனை சாந்துணை போதும் மறவாதவர்க்கு ஒரு தாழ்வில்லை. அதனால் யாராக இருந்தாலும் கும்பிடலாம். அதுலேயும் குறிப்பாக இந்த 3ஆம் இடத்துல செவ்வாய் வீடாக இருந்தது, அல்ல செவ்வாய் சேர்ந்துருக்கு, அல்ல செவ்வாய் பார்த்துருக்குன்னு வச்சுங்க, அவங்க முருகனை கும்பிட்டாங்கன்னா, ஏன்னா முருகனுக்கு கால் கடியில் பாம்பு இருக்கும்.
ம். ஆமாம்.
முருகன்ட்ட ஒரு ஸ்பெஷல் என்னென்னா, தன்னை வஞ்சவனை கூட வாழ வைப்பான்.
ம்.
சரியா? வைதாரையும் வாழ வைக்கும் வெய்ய வாரணம் போல் கைதான் இருபதுடையான் தலைவத்தும் கத்தரிக்க எய்தான் மருகன் உமையால் பயந்த இளஞ்சியம் என்றான். அப்போ அந்த வகையில் இது முருகப்பெருமான் வழிபாடுங்கிறது ரொம்ப நல்லது. அது எப்படி வேணாலும் வழிபடலாம். அதுக்கு மேலே அவங்களுக்கு தெரியும். சஷ்டி வழிபாடு, கிருத்திகை வழிபாடு, செவ்வாய்க்கிழமை போகிறதுங்கிறது, அது மாதிரி எது பண்ணாலும் சரி.
நிச்சயம். ம்.
அதாவது சார், நம்ம எல்லாமே ஆண்டவனுடைய குழந்தைகள்.
ம்.
பிள்ளைங்க வந்து என்ன பண்ணுவாங்க, சோறை எடுத்து அப்பாவுக்கு ஊட்டி விடும், அப்பா தட்டிலேயே எடுத்து அவங்களுக்கு ஊட்டி விடும். அந்த அப்பாவுக்கு ஏன்டா நான் சம்பாரிச்சு வச்சிருக்கேன் இதே எடுத்து நீ எனக்கு ஊட்டி விடுறியான்னு கேட்க மாட்டான். அவனுக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கும். அது மாதிரி நம்ம எல்லாருமே ஆண்டவனுடைய பிள்ளைய நம்மகிட்ட இருக்கிறத எடுத்து கொண்டு போய் கொடுத்தோம்னாலே அவர் சந்தோஷப்படுவார். ஏன்னா இறைவன்கிட்ட இல்லாததே இல்லை.
அருமை. அருமை.
இறைவன்கிட்ட இல்லாத ஒரு விஷயத்தை கொடுக்கணும்னா ஒரே ஒரு விஷயத்தை தான் கொடுக்க முடியும். நம்மகிட்ட இருக்க அறியாமத்தையும் கொடுக்க முடியும்.
ம்.
அவர்கிட்ட அறியாமை இருக்குது, அதில் அது நம்மகிட்ட தான் இருக்கும், நம்ம தான் ஸ்பெஷல் அதில்.
ம். ம்.
அதனால் நம்மளுடைய அறியாமையை வேணால் எடுத்து கொடுக்கலாமே தவிர மற்றபடி எதை கொடுத்தாலும் இறைவனோட தான். அதனால் முருகனை கும்பிட்டாலே போதும்.
நிச்சயமா, நிச்சயமா. 4ஆம் இடத்து ராகு.
இந்த ராகு அப்படிங்கிறது 4ல் நிற்கிறதுங்கிறது.